கனிவே குடிகொண்ட கருணை கண்களால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் இந்த புதிய Ramayana காவிய தொடரை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் நானூற்றி இருபத்தி ஒன்றாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் நானூற்றி இருபத்தி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், தயரதன் காலம். தந்தை மிகுந்த துயரத்தில் இருக்கிறார் என்பதை மட்டும் இப்போது நன்கு உணர முடிகிறது என்று ராமன் எண்ணுதல். பாடல் எண் நானூற்றி இருபத்தி ரெண்டு. என்றவனும் எண்ணும் உண்மை ஏற்றிதயம் நினைத்ததுவே, ஒன்று மட்டும் மிக உறுதி, ஒப்பற்றோர் வனப்பு மனம் துன்பத்தில் இருப்பதுவே, தோன்றும் உண்மை கனத்தில் இன்றே, நன்கு புலன் ஆகிறதன் நன்னெஞ்சுள் இணைந்து நின்றே. இதுவே அந்த நானூற்றி இருபத்தி இரண்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். என்று அவனும் எண்ணும் உண்மை ஏற்று இதயம் நினைத்ததுவே என்ற முதல் வரிக்கான விளக்கம், தனது தந்தையாகிய தயரதருக்கு என்ன நேர்ந்தது, எது அவரை தன்னிடம் பேச முடியாத அளவிலான பெரும் துன்பத்தை அடைய வைக்கிறது என்றெல்லாம் எண்ணியவாறே வருந்தி போய் தானும் துன்பமுற்று இருக்கையிலே அவன் கொண்ட துன்பத்தினை அவனது இதயமும் ஏற்றவாறே தனக்குள்ளே பேசிக்கொண்டது. ஒன்று மட்டும் மிக உறுதி, ஒப்பற்றோர் வனப்பு மனம், ஒப்பில்லாதவர் என்று சொல்லத்தக்க அளவில் பிறர் எவரும் தனக்கு ஈடென்றும் இணையென்றும் சொல்லவும் முடியாத வகையில் வனப்பு மனம் என்று சொல்லும் வண்ணம் பிறருக்கு தீங்கினை செய்யாத நல்ல எண்ணங்களே நிறைந்திருப்பதால் மிகவும் அழகானதாக தோன்றும் மனம் கொண்ட தந்தை தயரதரின் செயல்பாடுகளை கவனிக்கும் போது துன்பத்தில் இருப்பதுவே தோன்றும் உண்மை கனத்தில் இன்றே அவரும் அவரது மனமும் இப்போது மிகவும் துன்பத்தில் சிக்கியுள்ள காட்சியை தெளிவாக கண்டு உணர்ந்து கொள்ள முடிகிறது என்பதனால் அந்த உண்மை வெளிப்படுத்தும் செய்தியால் அறியப்படும் உண்மையோ மிகவும் கனம் மிகுந்து காணப்படுவதால் அது தன் உள்ளத்தையும் கனக்க வைப்பதோடு அவரது உள்ளத்தையும் கனக்க வைக்கிறது.
நன்கு புலன் ஆகிறதன் நன்னெஞ்சுள் இணைந்து நின்றே. இதை பொறிகள் என்னும் புலன்களால் உணர்ந்து அறிந்து உறுதிப்படுத்த முடிகிறது. கண்களால் காண்பவற்றை அறிவு கொண்டு ஆராய்ந்தால் அவர் மிகவும் துன்பமடைந்திருப்பதை நன்கு அறிந்து கொள்ள முடிகிறது. ஏனென்றால் தான் கொண்ட தனது நெஞ்சுள்ளே அவருடைய துன்பமும் இணைந்து தன்னுள்ளே நின்றவாறே அவரது துன்பம் என்றும் தனது துன்பம் என்றும் பிரித்து வேறுபடுத்திட முடியாத வண்ணம் அவரது துன்பம் தனது நெஞ்சுள்ளே தனது துன்பமாகவே தோன்றி நிற்பதால் தன் தந்தை கொண்ட துயரத்தை தன்னால் நன்றாக உணர முடிகிறது என்று எண்ணினான் ராமன். இதுவே இந்த நானூற்றி இருபத்தி இரண்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நானூற்றி இருபத்தி மூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். அனைவரும் இந்த செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவிய தொடரை தொடர்ந்து பாருங்கள். உங்களது அன்பான ஆதரவினை தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.